ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC Group 4 2025 எக்ஸாமுக்கான நியூ syllabus லேருந்து பொதுத்தமிழில் பகுதி 7ல் திருக்குறள் அப்படிங்கிற ஒரு டாபிக் நமக்கு இருக்குது. அந்த திருக்குறளில் மொத்தம் 20 அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த 20 அதிகாரங்களும் தினமும் ஒவ்வொரு அதிகாரமாக பார்க்க போகிறோம். சரி, இரண்டாவது அதிகாரமாகிய இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அதிகாரம் பார்த்தீங்கன்னா பொறையுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அதிகாரத்துலேருந்து ஒரு 10 குறட்பாக்களை பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். பொறையுடைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்து கொள்தல் அப்படிங்கிறதான் பொறையுடைமை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க முதல் குறளை பார்க்கலாம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அதாவது அதற்கான பொருள் என்ன பார்த்தீங்கன்னா நிலமானது தன்னை தோண்டுபவரையும் தாங்குவது போல நம்மை இழிவுபடுத்தி பேசுவரையும் நாம் பொறுத்து கொள்வதே சிறந்த பண்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, சொற்பொருள் பார்த்தீங்கன்னா அகழ்வாரை அப்படின்னா தோண்டுபவரை, இகழ்வோர் அப்படின்னா இழிவுபடுத்துவோர், தலை அப்படின்னா சிறந்த பண்பு. அதுக்கான இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா பொறுத்தல் அப்படின்னா தொழிற்பெயர், இகழ்வார் அல்லது அகழ்வார் அப்படின்னா வினையாளனைய பெயர்கள். பகுப்பத உறுப்பிலக்கணம் பார்த்தீங்கன்னா அகழ்வார் அப்படின்னா அகல் பிளஸ் இவ் பிளஸ் ஆர் அப்படின்னா அகல் அப்படின்னா பகுதி, இவ் அப்படின்னா எதிர்கால இடைநிலை, ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. இது என்ன அணி பயின்று வந்திருக்கு பார்த்தீங்கன்னா உவமை அணி பயின்று வந்ததாக சொல்றாங்க. இரண்டாவது குறள், பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறுத்தல் அதனினும் நன்று. அதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது, அதனை விட சிறந்தது அத்துன்பத்தை மறந்து விடுதல். சொற்பொருள் பார்த்தீங்கன்னா பொறுத்தல் அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல், இறப்பினை அப்படின்னா பிறர் செய்த துன்பத்தை. இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா மறுத்தல் பொறுத்தல் அப்படின்னா தொழிற்பெயர்கள், நன்று அப்படின்னா குறிப்பு வினைமுற்று. பகுப்பத உறுப்பிலக்கணம் அப்படின்னா மறத்தல் அப்படின்னா மர பிளஸ் இத்து பிளஸ் தல் அப்படின்னா மறத்தல், மர அப்படின்னா பகுதி, இத் அப்படின்னா சந்தி, தல் அப்படின்னா தொழிற்பெயர் விகுதி. குறள் 3, இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. அதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை வறுமையுள் கொடிய வறுமையாகும். அதுபோல அறிவற்றார் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் வலிமையில் சிறந்த வலிமையாகும். இதற்கான சொற்பொருள் பார்த்தீங்கன்னா இன்மை அப்படின்னா வறுமை, ஓரல் அப்படின்னா தவிர்த்தல், மடவார் அப்படின்னா அறிவற்றார். இலக்கண குறிப்புனா விருந்து அப்படின்னா பண்பாகு பெயர், ஓரல் பொறை அப்படின்னா தொழிற்பெயர்கள். இது என்ன அணி பயின்று வந்ததுன்னா எடுத்துக்காட்டு உவமை அணி பயின்று வந்ததாக சொல்லப்படுகிறது. நான்காவது குறள், நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். அதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காதிருக்க வேண்டுமானால் பொறுமையை நாம் போற்றி கடைபிடித்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கான சொற்பொருள் பார்த்தீங்கன்னா நிறை அப்படின்னா சால்பு. இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா நீங்காமை அப்படின்னா எதிர்மறை தொழிற்பெயர். போற்றி அப்படின்னா வினையெச்சம். குறள் 5 அப்படின்னா ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போற் பொதிந்து. அதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார். ஆனால் பொறுத்து கொள்பவரை பொன்போல் மதித்து மனதுள் வைத்துக் கொள்வார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா ஒருத்தாரை அப்படின்னா தண்டித்தவரை, ஒன்றாக அப்படின்னா ஒரு பொருட்டாக, பொதிந்து அப்படின்னா வைப்பர், அடுத்து மனதுக்குள் வைத்துக் கொள்வர். இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா ஒருத்தார் அப்படின்னா வினையாளனையே பெயர், பொதிந்து அப்படின்னா வினையெச்சம். பகுபத உறுப்பிலக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைப்பர் அப்படின்னா வை பிளஸ் இப்பு பிளஸ் இப்பு பிளஸ் ஆர், வை அப்படின்னா பகுதி, இப் சந்தி, இப் எதிர்கால இடைநிலை, ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. குறள் 6 ஒறுத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் அப்படின்னா அதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளாது தண்டிப்பவருக்கு ஒரு நாள் மட்டுமே இன்பம் கிட்டும், அதனை பொறுத்து கொண்டவரின் புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான சொற்பொருள் பார்த்தீங்கன்னா பொன்றும் துணையும் அப்படின்னா உலகம் உள்ளவரை. இலக்கண குறிப்பு அப்படின்னா ஒருத்தார் பொறுத்தார் அப்படின்னா வினையாளனைய பெயர்கள். பகுபத உறுப்பிலக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தார் அப்படின்னா ஒரு பிளஸ் இத்து பிளஸ் இத்து பிளஸ் ஆர் அப்படின்னா ஒரு பகுதி, இத் சந்தி, இத் இறந்த கால இடைநிலை, ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. அடுத்தது குறள் பார்த்தீங்கன்னா திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. அதாவது அதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா செய்யத்தகாத துன்பச் செயல்களை பிறர் தனக்கு செய்தாலும் தான் அத்துன்பத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாதிருத்தல் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பார்த்தீங்கன்னா திறனல்ல அப்படின்னா செய்யத்தகாத, நோனொந்து அப்படின்னா துன்பத்துக்கு வருந்தி. இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா தற்பிறர் அப்படின்னா ஏழாம் வேற்றுமை தொகை, செய்யினும் அப்படின்னா இழிவு சிறப்புமை, நொந்து அப்படின்னா வினையெச்சம், அரண் திறன் அப்படின்னா ஈற்றுப்போலிகள். அடுத்து மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தாம் தகுதியான் வென்றுவிடல். அதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா செருக்கினால் தீமை செய்தவரையும் தத்தம் பொறுமையினால் வெற்றி கொள்ளல் வேண்டும். அதற்கான சொற்பொருள் பார்த்தீங்கன்னா மிகுதியான் அப்படின்னா மனஞ்செருக்கால் அப்படின்னா மிக்கவை அப்படின்னா தீமை, தகுதியான் அப்படின்னா பொறுமையால். இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா செய்தாரை அப்படின்னா வினையாளனே பேர், விடல் அப்படின்னா அல் ஈற்று வியங்கோல் வினைமுற்று. குறள் 9 துறத்தாரின் தூய்மை உடையர் இறத்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிற்பவர். அதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா வரம்பு கடந்து பேசுபவரின் தீய செயல்களையும் பொறுத்து கொள்பவரே பற்றற்ற துறவியரினும் மேலானவர் அப்படின்னு சொல்றாங்க. சொற்பொருள் பார்த்தீங்கன்னா துறந்தார் அப்படின்னா பற்றினை விட்டார், இறந்தார் அப்படின்னா வரம்பு கடந்தவர், இன்னா அப்படின்னா தீய, நோக்கிற்பவர் அப்படின்னா பொறுப்பவர். இலக்கண குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறந்தார் துறந்தார் நோக்கிற்பவர் அப்படின்னா வினையாலயம் பெயர்கள், இன்னாச்சொல் அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். பகுபத உறுப்பிலக்கணம் அப்படின்னா இறந்தார் இர பிளஸ் இத்து இந்து பிளஸ் இத்து பிளஸ் ஆர். இர பகுதி இத் சந்தி இத் இந்த் ஆனது விகாரம் இத் இறந்த கால இடைநிலை ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. குறள் 10. உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பவரின் பின். அதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவரே மேலானவர் ஆவார். இதற்கான சொற்பொருள் பார்த்தீங்கன்னா நோற்பவர் அப்படின்னா நோன்பு மேற்கொள்பவர், இன்னாச்சொல் அப்படின்னா தீய சொல். இலக்கண குறிப்புனா உண்ணாது அப்படின்னா வினையெச்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 10 குறட்பா பார்த்துட்டோம். ஓகே, இது கீழே கொடுக்கப்பட்டுள்ள திருக்குறளை பற்றி ஒரு முக்கியமான ஒரு 4-5 லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் பார்த்துட்டு போவோம். சரி வாங்க பார்க்கலாம். அடுத்து ஆசிரியர் குறிப்புனா திருவள்ளுவர் திருக்குறளின் அனைத்து நாட்டினரும் இனத்தினரும் தமக்கே உரிதென கொண்டாடும் வகையில் பொதுமை கருத்துக்களை படைத்தவர். இதில் வந்து நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வ புலவர், நான்முகனார், மாதுனுபாங்கி, சென்னா போதகர், பெருநாவலர் எனும் சிறப்பு பெயர்களார் இவருக்கு உண்டு. இவரின் காலம் பார்த்தீங்கன்னா கிமு 31 ஆண்டு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவர் நூற்குறிப்பு தான் திரு பிளஸ் குறள் அப்படின்னா திருக்குறள். திரு அப்படின்னா செல்வம், சிறப்பு அழகு, மேன்மை, தெய்வத்தன்மை என பல பொருட்கள் வருகின்றன. இது உங்களுக்கு கேட்பாங்க, நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து குறள் அப்படின்னா குறுகிய அடி உடையது அப்படின்னா 7 சீர்களை கொண்டது ஈரடி வெண்பாக்களால் ஆனது திருக்குறள். இந்நூல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என முப்பெரும் பிரிவுகளை கொண்டதாக சொல்றாங்க. இதில் அறம் பார்த்தீங்கன்னா 38 அதிகாரங்களும், பொருட்பால் வந்து பார்த்தீங்கன்னா 70 அதிகாரங்களும், இன்பத்துப்பால் வந்து 25 அதிகாரங்களையும் கொண்டுள்ளதாக சொல்றாங்க. இது 17 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. இந்நூலை போற்றி பாடிய பாடல்களின் தொகுப்பு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் மாலை அப்படின்னு சொல்றாங்க. திருக்குறளுக்கு அந்நாளிலிருந்தே பதின்மர் உரை எழுதியதாக சொல்லப்படுகிறாங்க. அதுல வந்து சிறந்த உரை யாருன்னா இந்த பரிமேலழகர் உரை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, அந்த திருக்குறளுக்கு உரை எழுதிய பதின்மர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பருதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிபெருமாள், காளிங்கர். அவர். அடுத்தது இங்கிலாந்து நாட்டு மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் பார்த்தீங்கன்னா திருக்குறளாக இருக்குதுன்னு சொல்றாங்க. ஓகே, நம்ம இந்த இது கீழே இருக்கிறதெல்லாம் பார்த்தோம்னா இது நம்ம syllabusல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்காக தனித்தனியாக கேட்பாங்க. இதை நம்ம இதுலேயே ஒரடியாக பார்த்துட்டா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஓகே பாருங்க, இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவலை பார்க்கறதுக்கு மேலும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.